பல்லாவரத்தில் திடீரென ஐந்து ரூபாய்க்கு டி ஷர்ட் என ஆஃபர் கொடுத்த துணி கடையால் கடும் போக்குவரத்து, வாகன ஓட்டிகள் கடும் அவதி. தகவல் அறிந்து வந்த பல்லாவரம் போலீசார் ஆஃபரை நிறுத்தும்படி கூறியதால் பரபரப்பு. சென்னை பல்லாவரத்திலிருந்து பம்மல் செல்லும் பிரதான சாலையில் ஆண்களுக்கான ஆடை விற்பனை செய்யும் கடை செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திடீரென ஐந்து ரூபாய்க்கு டி ஷர்ட், ஐம்பது ரூபாய்க்கு சட்டை என அதிரடியாக அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டதும் இதை பார்த்த பொதுமக்கள் துணிகளை அள்ளி செல்ல சார சாரையாக துணி கடைக்கு வர துவங்கினர். இதனால் பல்லாவரம் பம்மல் பிரதான சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த தகவல் அறிந்த பல்லாவரம் காவல்துறையினர் துணிக்கடைக்கு வந்து பார்த்தபொழுது கூட்டம் அலை மோதியதால் பொதுமக்களை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிய போலீசார் நல்ல ஆஃபர் தானே என்று நினைத்து நமக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கும் என்று எண்ணிய போலீசார் உடனே பேரிகார்டுகள் அமைத்து டி ஷர்ட் வாங்க வந்த வாடிக்கையாளர்களை வரிசைப்படுத்தியதோடு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி போக்குவரத்து நெரிசலையும் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஐந்து ரூபாய் டி ஷர்ட் வாங்குவதற்காக சிறியவர், பெரியவர்கள், பெண்கள் என வரிசையாக காத்திருந்து வாங்கி சென்றனர். திடீர் அறிவித்த ஆஃபரால் பல்லாவரத்திலிருந்து குன்றத்தூர் செல்லும் பிரதான சாலையில் திடீரென அதிகப்படியான கூட்டம் கூடியதால் பணி முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இதை பார்த்த போலீசார் ஐந்து மணியிலிருந்து பத்து மணி வரை இந்த அதிரடி ஆஃபர் அறிவித்திருந்த நிலையில் எட்டு முப்பது மணிக்கு கடையின் விற்பனையை நிறுத்த கோரி கூட்டத்தை திருப்பி அனுப்ப தொடங்கினர். ஐந்து ரூபாய் டி ஷர்ட் வாங்குவதற்காக வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பும் நிலை ஏற்பட்டது. இதுபோன்ற அறிவிப்புகள் பரபரப்பான இருக்கும் மாலை நேரங்களில் இல்லாமல் மதிய நேரங்களில் அறிவித்திருந்தால் போக்குவரத்து நெரிசல் இன்றியும் பொதுமக்களும் துணிகளை அள்ளி சென்றிருப்பார்கள். பணி முடித்து செல்பவர்கள் எந்த இடையூறும் இல்லாமல் பயணிக்க முடியும் என இருசக்கர வாகன ஓட்டிகள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
ஓகே. ம். ஆ, ஓகேண்ணே.